முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 9ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், அரசியல்வாதிகளுக்கு ஜனவசியங்கள் உண்டாகும். மேலதிகாரிகளுடன் இருந்த பிரச்சனைகளை சரி செய்து அவருடைய ஆதரவை பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். வருவாயில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் அமர்ந்தாலும் இன்று நாள் பண சமிப்பை உயர்த்தக்கூடிய நாளாகவே இருக்கும். வியாபாரங்கள் விருத்தியாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், புதிய முயற்சிகளை இன்று தவிர்க்கவும். ஏனென்றால் அது இழுபறியாக இருக்கும். பேசும்போது கவனம் தேவை. சிறு வார்த்தைகள் கூட மனக்கசப்பை ஏற்படுத்தலாம். அரச காரியத்தில் பொறுமை சாதித்தால் மட்டுமே வெற்றி காண முடியும். சிந்தனைகளை தேவையற்ற குழப்பத்தை உண்டாக்கும். ஆகவே அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்கவும். வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவதில் பிரச்சனைகள் ஏற்படும். சக ஊழியர்களை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய அவசியங்கள் உண்டாகும். எதிலும் கவனத்துடன் செயல்படுவது இந்த நாளை நிதானமாக நடத்துவதற்கு உதவும். மிதுனம், வியாபாரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வியாபாரம் எல்லோருக்கும் பிரபலமாகக்கூடிய நாள். குடும்ப உறுப்பினருடன் மனம் விட்டு பேசினால் பிரச்சனைகள் தீரும். மற்றவர்களுக்கு உதவுவது திருப்தியை தரக்கூடிய காரியமாக இருப்பதால் காரிய அனுகூலம் உண்டாகும். உயரதிகாரிகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாகும். பொறுமையை கடைபிடித்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம், சகோதரர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். வீட்டுக்கு தேவையானதை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தேறி மருந்து மாத்திரை செலவுகள் குறையும். தொழில் வளர்ச்சியில் திருப்தி ஏற்பட்டு முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். குடும்பத்தில் மகிழ்வான சூழ்நிலை நிலவும். செயல்களில் இருந்த எதிர்ப்புகள் விலகி காரிய சித்தி உண்டாகும். போட்டிகள் நிறைந்தாலும் வெற்றி உங்களுக்கே. சிம்மம், எதிர்கால சம்பந்தமான சில பணிகளை இப்பொழுதே மேற்கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருப்பீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி வெற்றி காண முயற்சி செய்வீர்கள். உத்தியோக விஷயங்களில் பொறுமையாக இருந்தால் வெற்றி காணலாம். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் உண்டாகும். உயரதிகாரிடத்தில் பணிவுடன் நடப்பது நல்லது. உங்கள் ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாள். கன்னி, நட்பு வட்டம் விரிவடையும். புதிய நண்பர்கள் சேருவார்கள். உடனிருப்பவர்களுடன் பழகும்போது விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தேவையில்லாத பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசு காரியங்கள் நீங்கள் நினைத்த மாதிரி எதிர்பார்த்த பலனை தரும். குழப்பம் நிறைந்த நாள். துலாம், குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். வாகனத்தை மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். தூர தேசத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். விருச்சிகம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். அதில் தாமதம் ஏற்பட்டாலும் அதை வெற்றி காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் சிறிது கவனம் தேவை. ஆடம்பரமான செலவுகள் நெருக்கடி ஏற்படும் என்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை அனுசரித்து சென்றால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். வெளியில் உள்ள உணவுகளை குறைத்து கொண்டால் ஆரோக்கியம் மேம்படும். நிதானமான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை ஏற்படுத்தும். சக ஊழியர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படுவதால் தொழிலில் சமாதானமான நிலைமை இருக்கும். தனுசு, தாய் வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். அனாவசிய செலவுகளை குறைத்தால் சேமிப்புகள் உயரும். தொழில்நுட்ப கருவிகளில் பராமரிப்பு செலவுகள் கூடும். அருகில் உள்ளவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் பலன் கிடைக்கும். சுயதொழில் சம்பந்தமான சிந்தனைகள் மேம்படும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கிறது. மகரம், குடும்பத்தில் விட்டு கொடுத்து சென்றால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். வரவுக்கேற்ப செலவுகளை வைத்தால் சேமிப்பு உயரும் அல்லது கடன் வாங்குவதாக தவிர்க்கப்படும். சக ஊழியர்களை அனுசரித்து சென்றால் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். விமர்சன பேச்சுக்களை வெளிவாட்டத்தில் வட்டாரத்தில் தவிர்க்கவும். ஏனால் அதுவே உங்களுக்கு பூமராங்காக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரத்தில் உங்களுடைய உழைப்புகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். நண்பர்கள் உதவியால் மேம்படுவீர்கள். கும்பம், சகோதரர்களால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுவதால் கருத்து வேறுபாடு உண்டாகும். தம்பதிகள் அந்யோன்யம் சிறிது அதிகரிக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். புதிய நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். பொன்பொருள் சேர்க்கையில் கவனம் செலுத்துவீர்கள். வழிவட்டத்தில் அதிக மதிப்புகள் கூடும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். பங்குதாரர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். புகழான நாள். மீனம், குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வெளிநாட்டு பயணம் சார்ந்த சிந்தனை மேம்படும். பக்தி எண்ணம் அதிகரிக்கும். அடுத்தவர்களை பற்றிய சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. எதிரியின் பலம் மற்றும் பலம் அறிந்து செயல்படுவதால் நன்மை உண்டாகும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்வது நன்மை பயக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் கவனம் செலுத்தி செய்வது நல்லது. நன்மை நிறைந்த நாள். இந்த நாள் இனிய நாளாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். இதுபோல் இங்கும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.